பத்து நாள் நடந்த விசாரணை. ஜனாதிபதியின் பதினான்கு கேள்விகளுக்கு ஒத்த பதில் கொடுக்காமல் ஓட்டம் பிடித்த தலைமை நீதிபதி. ஜனாதிபதியின் அடுத்த மனு தயாராகிறது, அதில் நீங்கள் தப்பிக்க முடியாது. பி ஆர் ஹவாய்க்கு அதிர்ச்சி செய்தி கொடுத்த dhushar metha. வணக்கம் நண்பர்களே. தமிழக ஆளுநர் ரவி மசோதாக்களை கிடப்பில் போட்டதால் அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார் mk.stalin. அதோடு திமுக அரசு அனுப்பிய அனைத்து மசோதாக்களுக்கும் ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுத்தபோது பல்கலைக்கழகங்களின் வேந்தர் பதவியை கைப்பற்ற mk.stalin அனுப்பிய மசோதாக்களை தான் கிடப்பில் போட்டார். குறிப்பாக ஆளுநர் ரவி பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இருப்பதால் அதை தான் கைப்பற்றிவிட வேண்டும் என்பதற்காகவே இந்த முயற்சியை எடுத்தார் ஸ்டாலின். அதற்கு அவர் பிடி கொடுக்கவில்லை. பல்கலைக்கழகங்களின் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அதற்கு மாநில முதலமைச்சர் வேந்தராக முடியாது என்று சொல்லி அது குறித்த மசோதாக்களை கிடப்பில் போட்டிருந்தார். என்றாலும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த மசோதா எதற்காக கிடப்பில் போடப்பட்டது என்பதை கூட ஆராயாமல் மாநில அரசு அனுப்பும் எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் இரண்டு முறை அனுப்பினால் அதற்கு கண்டிப்பாக ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தாங்களாகவே அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்தார்கள். அதையடுத்து தமிழக ஆளுநர் தரப்பில் எதற்காக அந்த மசோதா நிறுத்தி வைக்கப்பட்டது என்பது குறித்தும் உச்ச நீதிமன்றத்தில் விளக்கம் கொடுத்தார்கள். என்றாலும் அதை நீதிபதிகள் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு எதிரான மனநிலையில் அவர்கள் இருப்பதால் அது குறித்து தமிழக அரசிடத்தில் விளக்கம் கேட்காமல் இந்த வழக்கின் போக்கையே திசை திருப்பிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் நேற்று இந்த மசோதா வழக்கு விசாரணைக்கு பத்தாவது நாளாக நடைபெற்றது. அப்போது மத்திய அரசு சார்பில் வழக்கறிஞர் dhushar metha ஆஜரானார். அவர் தலைமை நீதிபதியை பார்த்து, மசோதா விவகாரத்தில் தமிழக அரசு கொடுத்த வழக்கில் கால வரையறைக்குள் மசோதா மீது முடிவெடுக்கப்படவில்லை என்றால் நீதிமன்றத்தை அணுகலாம் என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு குடியரசுத் தலைவருக்கு ஆளுநருக்கு மசோதா மீது முடிவெடுக்க உங்களால் உத்தரவு போட முடியுமா என்று கேள்வி எழுப்பிய அவர், இதுபோன்ற ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுத்து உத்தரவு போடுவதே இனிவரும் காலங்களில் எந்த ஒரு சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் ஆளுநர்களையும் மத்திய அரசையும் அணுகாமல் உடனே அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு தான் வருவார்கள். தற்போது உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை தான் ஏற்படுத்தும். அதோடு இந்திய அரசியல் வரலாற்றில் கடந்த ஐம்பது ஆண்டுகால பட்டியலை திருப்பி பார்த்தால் தொண்ணூறு சதவீதம் மசோதாக்களுக்கு உடனடியாக ஒப்புதல் கொடுத்துள்ளார்கள். ஆனால் பத்து சதவீதம் மசோதாக்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. அதோடு தற்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை சர்ச்சைக்குரிய அந்த இரண்டு மசோதாக்களை தவிர அனைத்து மசோதாக்களுக்கும் ஆளுநர் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் மசோதாக்கள் தன்மைக்கு ஏற்ப முடிவுகள் எடுக்கப்பட்டு வந்திருப்பது நன்றாக தெரிகிறது. முக்கியமாக மாநில நலனுக்கு விரோதமாக இருந்தாலும் பல சமயங்களில் மக்களின் உணர்வையும் காரணம் காட்டி சட்டமன்றத்தில் மசோதா நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அதுபோன்ற நேரங்களில் சம்பந்தப்பட்ட மசோதாக்களுக்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர்கள் நிறுத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது.
அதனால் கண்டிப்பாக குறிப்பிட்ட கால வரம்புக்குள் எப்படிப்பட்ட மசோதாவாக இருந்தாலும் முடிவெடுத்தாக வேண்டும் என்று நிர்ணயம் செய்வது அரசியல் சாசனத்திற்கு எதிரானதாகும். அதனால் இந்த மசோதா விவகாரத்தில் அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து இந்த சர்ச்சைக்குரிய மசோதாக்களின் பின்னணியில் என்ன நடந்தது, எந்த அடிப்படையில் இந்த மசோதாவை தமிழக அரசு நிறைவேற்றியது, எதற்காக ஆளுநர் ரவி அதற்கு ஒப்புதல் கொடுக்காமல் புறக்கணித்தார் என்பதை உச்சநீதிமன்றம் தீவிரமாக ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். தாங்கள் சொன்ன தீர்ப்பு தவறு என்பது உணரும் பட்சத்தில் இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்ய வேண்டும் என்று வாதாடியுள்ளார் dhushar metha. அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி ஹவாய், மசோதாவை திருப்பி அனுப்பியதை தவறு என்று நாங்கள் கூறவில்லை, முடிவை எடுக்காமல் நிறுத்தி வைப்பதை தான் தவறு என்கிறோம். அதற்கு சட்டத்தில் ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என்று கூறுகிறோம் என்று கூறியதை கேட்ட dhushar metha, நீங்கள் சொன்ன இந்த கருத்தே தவறாக உள்ளது. நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டப்படி சில மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட மசோதாக்களை ஆளுநர்கள் நிரந்தரமாக கிடப்பில்தான் போடுவார்கள். அப்படி இல்லை என்றால் அதை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பார்கள். அதை தான் தமிழக ஆளுநர் ரவி செய்திருக்கிறார். குறிப்பாக ஆளுநரின் வேந்தர் பதவியை பறிக்கும் முயற்சி நடந்துள்ளது. தமிழகத்தில் ஆளுநராக r.n.ravi நியமிக்கப்பட்டதிலிருந்தே பல்கலைக்கழகங்களுக்கு அவர்தான் வேந்தராக செயல்பட்டு இருக்கிறார். அப்படி இருக்கும்போது தமிழக முதலமைச்சரோ ஆளுநரின் வேந்தர் அதிகாரத்தை பறித்து தான் வேந்தராக திட்டமிட்டிருக்கிறார். ஆனால் பல்கலைக்கழகங்கள் என்பது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மாநில முதலமைச்சரை எப்படி அதற்காக வேந்தராக முடியும்? இது சட்டத்தை மீறிய செயலாகும். அதனால்தான் அந்த மசோதாவை தமிழக ஆளுநர் கிடப்பில் போட்டுள்ளார். ஆனால் உச்ச நீதிமன்றமோ அந்த மசோதாவின் பின்னணி காரணம் என்ன என்பதை அறியாமலேயே இரண்டாவது முறை அனுப்பினால் எப்படிப்பட்ட மசோதாவாக இருந்தாலும் அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும். இதுதான் ஆளுநர் வேலை என்று சொல்வது வேடிக்கையாக உள்ளது. குறிப்பாக உச்ச நீதிமன்றம் இப்போது வரை ஆளுநருக்கு எதிரான மனநிலையில் இருப்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அப்படி இருக்கும்போது இது குறித்து என்னதான் வாக்குவாதம் செய்தாலும் நீங்கள் அதை ஏற்க மாட்டீர்கள். ஆனால் இந்த மசோதா விவகாரத்தில் நீங்கள் கொடுத்த தீர்ப்பு சட்டத்திற்கு புறம்பானது என்பதை பற்றி என்னால் அடித்து சொல்ல முடியும். அதனால் இன்னும் தீவிரமாக ஆராய்ந்து நீங்கள் கொடுத்த தீர்ப்பை திருத்தி எழுத வேண்டும். இல்லை என்றால் அடுத்தபடியாக ஜனாதிபதி மாளிகை உச்ச நீதிமன்றத்தில் புதிய மனுவை தாக்கல் செய்வார்கள். அதற்காக சட்ட வல்லுநர்களுடன் தற்போது தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி கொடுத்திருக்கிறார் மூத்த வழக்கறிஞர் dhushar metha. அடுத்த செய்தி, சிதறும் முக்குளத்தூர் கவுண்டர் ஓட்டுகள், அமித்ஷா நடத்திய ரகசிய சர்வே, எடப்பாடிக்கு வைக்கப் போகும் செக். தற்போது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை எனக்கென்று மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு உள்ளது. அதனால் பாஜக உள்ளிட்ட சில கட்சிகள் இருந்தாலே நான் வெற்றி பெற்று காட்டுவேன் என்று ஆவேசமாக பேசி வருகிறார். ஆனால் கள நிலவரம் அதுவல்ல. எடப்பாடிக்கென்று தமிழக மக்கள் மத்தியில் எந்த ஒரு தனிப்பட்ட செல்வாக்கும் கிடையாது. நாற்பது சதவீதம் இருந்த அதிமுக வாக்கு வங்கி கடந்த மக்களவைத் தேர்தலில் இருபது சதவீதத்திற்கும் குறைந்துவிட்டது. என்றாலும் எடப்பாடி அடங்குவதாக தெரியவில்லை. ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க மாட்டேன் என்று தொடர்ந்து அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வெளியேறிவிட்டதால் தென் மாவட்டங்களில் முக்குளத்தோர் வாக்குகள் பெரிய அளவில் சிதறியுள்ளன.
அதோடு தற்போது கொங்கு மண்டலத்தை சேர்ந்த செங்கோட்டையனும் எடப்பாடி மீது அதிருப்தியில் இருப்பது அங்குள்ள கவுண்டர் மக்களின் வாக்குகளை பெரிய அளவில் இழக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் வருகிற பத்தொன்பதாம் தேதி பாஜகவின் பி எல் சந்தோஷ் தமிழகம் வரப்போகிறார். இதற்கு முக்கிய காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது என்பது குறித்து ஒரு சர்வே எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியலை கையில் வைத்துக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி இடத்தில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாம். குறிப்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷாவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி கள நிலவரத்தை புரிந்து கொண்டு ஒருங்கிணைந்த அதிமுக என்பதற்கு ஒத்துக்கொள்வார் என்றுதான் ஆரம்பத்தில் நினைத்திருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தேர்தலில் தான் வெற்றி பெறுவதை விட தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதில் தான் தீவிரம் காட்டுகிறார் என்பதை இப்போதுதான் அவர் புரிந்து கொண்டுள்ளாராம். அதனால்தான் கட்சியில் தனக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்களை எல்லாம் வெளியேற்றுவதில் அவர் தீவிரம் காட்டுவதையும் டெல்லி மேலிடம் தற்போது புரிந்து கொண்டுள்ளதாம். அதனால் எடப்பாடி பழனிசாமியின் இதுபோன்ற போக்கு சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு வழிவகுத்துவிடும். அதனால் திமுக கூட்டணியை வீழ்த்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு யார் வந்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் மட்டுமே வெற்றி கொள்ள முடியும். இல்லை என்றால் மீண்டும் அதிமுக தோல்வி அடைவதை தவிர வேறு வழி இல்லை என்பதை அவருக்கு உரைக்கும்படி சொல்வதற்கு திட்டமிட்டுள்ளாராம் அமித்ஷா. அதனால்தான் தற்போது தமிழ்நாடு முழுக்க பாஜக சார்பில் ஒரு அவசர சர்வே எடுக்கப்பட உள்ளதாம். அது மட்டுமின்றி நடிகர் விஜய் இன்னொரு பக்கம் தனது கூட்டணிக்கு வரும் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று கூறுவதால் பாஜக கூட்டணிக்கு வருவதாக சொன்ன புதிய தமிழகம் போன்ற சில கட்சிகள் அந்த பக்கம் திரும்பி நிற்கிறார்கள். அதனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை அழுத்தமாக சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் மட்டுமே முக்கிய கட்சிகள் கூட்டணியில் வருவார்கள் என்பதையும் எடப்பாடி பழனிசாமி இடத்தில் சொல்லி ஒருங்கிணைந்த அதிமுக விவகாரத்தை செயல்படுத்தவும் அமித்ஷா தயாராகி கொண்டிருப்பதாக பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
மீடியாக்கள் மைக்கை நீட்டியதும் கண்ணாடியை மூடிக்கொண்ட நடிகர் விஜய். நடிகர் விஜயை பொறுத்தவரை கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் இப்போது வரை அவர் எந்த மீடியாக்களையும் சந்திக்கவில்லை. ஒரே ஒரு முறை ஆளுநர் ரவியை சந்தித்து புகார் கொடுத்துவிட்டு சென்றபோது அது குறித்து இரண்டொரு வார்த்தைகளை மீடியாக்களிடம் பேசிவிட்டு எஸ்கேப் ஆகிவிட்டார். அதன் பிறகு எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் அவர் மீடியாக்களை சந்தித்ததே இல்லை. இப்படியான நிலையில் இன்று முதல் திருச்சியில் தன்னுடைய முதல் பிரச்சாரத்தை அவர் தொடங்கியிருக்கிறார். பிரச்சார வாகனத்தில் பக்கவாட்டு கண்ணாடியை திறந்தபடி தொண்டர்களை பார்த்து கையசைத்துக் கொண்டே செல்கிறார் விஜய். அப்போது ஒரு இடத்தில் அவரது வாகனம் நின்றதை பார்த்ததும் அங்கு நின்று கொண்டிருந்த சில மீடியா நண்பர்கள் அவரிடத்தில் கேள்வி கேட்டபடி மைக்கை எடுத்து நீட்டினார்கள். ஆனால் அவர்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்து விட்டார் விஜய். அவர்களுக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்காமல் உடனடியாக கண்ணாடியை மூடிவிட்டார். அதோடு அதுவரை சிரித்தபடி வந்த விஜயின் முகமே அப்போது மாறிவிட்டது. இப்படி விஜய் தங்களது கேள்விக்கு பதில் கொடுக்காமல் கண்ணாடியை மூடிக்கொண்டதை அடுத்து அரசியல் கட்சி தொடங்கிவிட்டார். மீடியாக்களின் கேள்விகளுக்கு பதில் கொடுக்காமல் எத்தனை நாள் தான் இவரால் காலம் தள்ள முடியும்? மீடியாக்களின் துணை இல்லாமல் அரசியல் செய்ய முடியுமா? இன்று இல்லை இன்னொரு நாள் இவர் நம்மிடத்தில் சிக்கித்தானே ஆக வேண்டும் என்று அந்த நிருபர்கள் கொந்தளிப்புடன் நின்று கொண்டிருந்தார்கள்.